Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ரீசண்டாக அப்லோடு பண்ண சத்துமாவு இடியாப்பம், நேந்திரப்பழ இடியாப்பம், சத்துமாவு உருண்டை எல்லாம் நல்ல வியூஸ் போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sathumaavuputtu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த ஹெல்த்தி ரெசிபிக்கு ஸ்கூலில் கொடுக்குற அங்கன்வாடி சத்து மாவு பேக்கெட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சத்து மாவு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதை வேஸ்ட் பண்ணாமல் ஏதாச்சும் ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க. sathumaavuputtu செய்கிறதுக்கு 2 கப்பு சத்து மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்க போகிறோம். இதுக்கு நான் நார்மல் பச்சை தண்ணி தான் எடுத்திருக்கேன். தேவைப்பட தேவைப்பட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது. மாவில் தண்ணி சேர்க்கும்போது தொளிச்சு தொளிச்சு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு பிடிச்சா பிடிக்கணும், உதிர்த்தா உதிரணும். இதுதான் புட்டு மாவுக்கான கரெக்டான பதம். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸுக்கு விட்டுருங்க. மாவு நல்லா ஊறணும். இந்த சைடில் குக்கரில் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ 5 மினிட்ஸ் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா ஊறி வந்திருக்கும். அவ்வளோதான். இப்போ புட்டு குழல் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பூ சேர்க்குறோம். அடுத்து புட்டு மாவு, அடுத்து தேங்காய் பூ, அடுத்து புட்டு மாவு, அடுத்து தேங்காய் பூ, அடுத்து புட்டு மாவு. தேங்காய் பூ சேர்க்கறதுனால புட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிடும்போது. இதே போல் லேயர் லேயராக வச்சு புட்டு குழலை க்ளோஸ் பண்ணிக்கலாம். குக்கரில் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், புகை வந்திருக்கு. இது மேலே அப்படியே குழலை செட் பண்ணிக்க போகிறோம். லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். சீக்கிரமாகவே இந்த sathumaavuputtu வெந்துடும். 3 ஹோலுலேருந்து ஆவி வந்துருச்சு. இப்போ புட்டு நல்லா வெந்திருக்கு. புட்டு குழலை கீழே இறக்கிடலாம். ஓப்பன் பண்ணால் கமகமன்னு ஹெல்த்தியான sathumaavuputtu வீட்டிலேயே ரெடி. கடையில் கூட இப்படியெல்லாம் நமக்கு கிடைக்காது. வீட்டில் ரெடி பண்ணாதான் உண்டு. இது சுட சுட சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஆல்ரெடி இந்த சத்து மாவுலேயே ஸ்வீட் கண்டென்ட் இருக்கும். இந்த sathumaavuputtu சூடாக இருக்கும்போதே அது மேலே நெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணுறதுனால இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் பூவும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் லைட்டாக ஜீனி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த சூட்லேயே ஜீனி டக்குன்னு மெல்ட் ஆயிரும். சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். சிம்பிளான ரெசிபி தான். 20 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். ஸ்கூல் ஆஃபீஸ் இருக்கிறப்பெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய இது சரியான ரெசிபி, ஹெல்த்தியும் கூட. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
குச்சியெல்லாம் கரெக்டாக வரும். குச்சி இல்லையா?
எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.